நெல்லையில் தனது இல்லத்தில் பாஜக மூத்த தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அறுசுவை விருந்து வைத்துள்ளார். முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், எச் ராஜா, சுதாகர் ரெட்டி உள்ளிட்டோருக்கு விருந்து. அதில் வந்து கமெண்ட் ஒன்று பாருங்கள். எல் முருகனை கூப்பிடல போல, ஓ அவர் அந்த ஜாதியோ, எல்லோரும் இந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று அப்படின்னு இவனுங்க சொல்லுவான்னு சொன்னானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிண்டலாக கேட்குறாப்புல. உண்மைதானே? கலவரம் பண்ணுறதுக்கு, முஸ்லீம்களை சொத்துக்களை கொள்ளையடிக்கிறதுக்கு, அவர்கள் வியாபார ஸ்தலங்களை தான் போட்டு உடச்சி தள்ளுறதுக்கு தலித்துகள் தேவைப்படும். ஆனால் இங்கே வந்து ஒரு பார்ட்டி கொடுக்குறாங்க, நயினார் நாகேந்திரன் பார்ட்டி கொடுக்குறப்போ கரெக்டாக எல் முருகனையும் அர்ஜுன் சம்பத்தையும் ஒதுக்கி வச்சுட்டாங்க பாருங்கள். அவர்கள்லாம் வந்து தலைவர்கள் இல்லையா? ஏன்னா பாசிசம் அவர்களை வந்து அண்ட விடாது. மற்ற கட்சிகள்லாம் இப்போ நம்ம டிஎம்கேல வந்து டாப்பில் இருக்கிறப்ப ஏ ராஜாவுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் எப்படி கொடுக்கப்படுதுன்னாக்க சமூக நீதி அந்த கட்சி வந்து ஃபாலோ பண்ணுது. ஆனால் பிஜேபியில் அது நடக்குமா? என்ன தான் கூப்பாடு போட்டாலும் சரி, அவர்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு படித்தரங்கள் சனாதனம் வகுத்து வச்சுருக்குது. அதை வந்து மீறுறதுக்கு அவங்க அனுமதிக்க மாட்டாங்க. அதுதான் வந்து உண்மையிலேயே நம்ம பரிதாபப்படுறோம். இந்த எல் முருகனாக இருக்கட்டும், அர்ஜுன் சம்பத்தாக இருக்கட்டும், இப்போ இப்படிப்பட்டவர்கள்லாம் வந்து தாங்கள் வந்து ஏதோ ஒரு புனித காரியம் செஞ்சுட்ருக்குறோன்னு நினச்சிக்கிட்டு அவர்கள் ஜாதிக்கே வந்து குழி பறிச்சுட்ருக்குறாங்க. என்னதான் நீங்கள் வந்து பிஜேபியில் இருந்தாலும் உங்களுடைய ஜாதி என்ன, அதன் படித்தரம் என்ன அப்படிங்கிறது அவர்கள் சொல்லி குத்தம் இல்லை. ஏன்னா சனாதன தர்மம் அதை சொல்லுது, அதை ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த சனாதன தர்மத்தை ஃபாலோ பண்ணுறது எதுவோ அதுதான் அவர்களுடைய நிலைமையாக இருக்கும்.